இந்த பிரபஞ்சத்தில் தீய சக்திகளும் இருக்குது, தெய்வ சக்திகளும் இருக்குது. தீய சக்திகளினுடைய பாதையில் செல்லக்கூடியவர்கள் அதனுடைய பிடியில் நிச்சயமாக மீண்டு வர முடியாத அளவிற்கு சிக்கிக்கொள்வார்கள். ஏன் இதை நம்ம இந்த பதிவை சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் அந்த நேரத்தில் அவங்க நினைக்கிறது நடக்கணும், எதிரிகளுக்கு ஏதாவது நடக்கணும், அல்லது இவர்களுக்கு ஏதாவது அதீதமான ஒரு சக்தி கிடைக்கணுங்கிறதுக்காக தீய சக்திகளின் துணையுடன் பலவிதமான செயல்களில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். பிளாக் மேஜிக் என்று சொல்லக்கூடிய அந்த காரியங்களில் இவர்கள் நிறைய ஈடுபடும் பொழுது இவர்களுடைய பூர்வ புண்ணியம் என்பது மிக மிக மோசமாக பாதிக்கப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படக்கூடியதாக மாறிவிடுகிறது. இந்த பாரம்பரியத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் வருங்கால சந்ததியினர்களும் நிச்சயமாக பலவித இன்னல்களுக்கு ஆளாவார்கள். எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் செய்வது எதற்காக? தான் நினைக்கிறது நடக்கணுங்கிற அந்த பேராசைக்காக. தான் நினைக்கிறது நடக்கணும், அத்தனையுமே எனக்கு கிடைக்கணும், நான் நினைக்கக்கூடிய ஆட்கள் வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செய்யக்கூடிய இந்த காரியங்கள் திரும்பி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் தாங்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி நிச்சயமாக செயல்பட்ட பின்பு, அந்த காரியத்தை ஆற்றிய பின்பு அது மீண்டும் அது ஒரு செயலுடைய வடிவத்தில் தான் இருக்கும், அழிந்து போகாது. அப்போ அழிந்து போகாத அந்த ஒரு தீய சக்தி மீண்டும் யார் செய்தார்களோ, யார் தன்னை பயன்படுத்தினார்களோ அவர்களை நாடித்தான் வரும். அப்போ வரக்கூடியதற்கு நல்லது கெட்டது இவங்க அவங்க எதுவும் தெரியாது. நிச்சயமாக அது செய்யக்கூடிய ஒரே காரியம், எதனுடைய நோக்கத்தில் அது செயல்பட வைக்கப்படுகிறதோ அதனுடைய நோக்கத்தை திரும்ப வந்து அனுப்பியவர்களுக்கே அது பேராபத்தையும் பெரும் துயரத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை செய்யும். ஏனென்றால் இங்கே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றிற்கும் எதிர்வினை இருக்கிறது. அந்த எதிர்வினை நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்திலும் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் நல்லதோ கெட்டதோ, கிடைக்குதோ கிடைக்கலையோ, தாமதமானாலும் சரி, விதிப்படி வாழ்வோம் என்று நேர்மறையாக நேர்மையாக வாழக்கூடியவர்கள் தெய்வத்தின் பாதங்களை பிடித்து தெய்வத்தையே நம்பி வாழ்ந்து கடைசியாக தெய்வம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை வரும் பொழுது அது மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்லக்கூடியதாக, வளர்ச்சியாக இருக்கக்கூடியதாக, யாரும் தொட முடியாத, அசைக்க முடியாத, அழிக்க முடியாத இடத்திற்கு தெய்வம் அவர்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். தீய சக்திகள் அப்படி இருக்காது. ஏனென்றால் தீய சக்திகள் என்பது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி, உடனே போனால் உடனே கிடைக்கும், நாவுக்கு ருசியாக இருக்கும், பார்வைக்கு பளபளன்னு இருக்கும், எல்லாமே அப்படி இருக்கும். ஆனால் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் என்னென்ன ஒரு உணவுலேயே இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய காரியங்களில், எதிர்மறை எண்ணங்களுடன் செய்யக்கூடிய காரியங்களில், தீய எண்ணங்களுடன் செய்யக்கூடிய காரியங்களில் என்னென்ன இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பேர் என்னமோ விஷயத்துக்கெல்லாம் நம்மள்ட்ட தொடர்பு கொள்கிறாங்க, கேட்குறாங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படி இப்படின்னாலாம் அதை பார்த்துக்கலாங்க. எதையும் பார்க்க வேண்டாம். நம்மளுக்கு புண்ணிய காலத்தின் புண்ணியத்தை தேடித்தான் இந்த பிறப்பை எடுத்திருக்கிறோம். இந்த பிறப்பிலிருந்து நான் இந்த பிறப்பை அறுக்கணுங்கிறதுக்கு தான் நாம் தெய்வத்தின் வழியில் பயணம் பண்ணுறோம். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காரியத்தை நினைத்தும் கூட நம்ம பார்க்கிறதே கிடையாது. ஏதாவது பாதிக்கப்பட்டவர்கள், அதனால் சிரமப்படுகிறவர்கள், அதற்கான விடுதலையை நோக்கி தாயை நோக்கி வருகிறவர்களுக்கு நிச்சயமாக நாம் முழுமையான தீர்வை கொடுக்கிறோம். இன்று வரைக்கும் அதற்காக தாயிடம் உத்தரவு வாங்கி பல காரியங்கள், நற்செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். முள்ளு குத்திருச்சுன்னு வர்றாங்களா, நிச்சயமாக அந்த முள்ளை எடுத்து மீண்டும் முள்ளு குத்தாத அளவிற்கு ஒரு பாதுகாப்பை செய்து அதற்கான மருந்திட்டு அந்த காயத்தை ஆற்றி அது சூடே தெரியாத அளவிற்கு நாம் தாயுடைய ஆசீர்வாதத்தில் அவளுடைய அருள் வாக்கினால் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காரியங்கள் என்பது தெய்வ காரியங்கள். தீய சக்திகளுடைய காரியங்கள் என்பது அழிப்பது, ஒழிப்பது, கெடுப்பது, உடைப்பது, நாசகார செயல்களில் ஈடுபடுவது, இப்படியான விஷயங்களில் பல பேருக்கு பலவிதமான இன்னல்களை கொடுத்து அவர்களுக்கு குடும்பத்தை முடக்குவது, சொத்து சுகத்தை இழந்து அவர்களுக்கு சொல்லனா துயரங்களை கொடுக்கக்கூடியதாக செய்து அதன் கண்களில் பார்த்து அவர்கள் ஆனந்தப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு கொடூரம் மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்று பாருங்கள். இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கும் பொழுதே அவர்களுடைய பிறப்பின் அந்த பாவத்தின் கணக்குகள் எப்படி ஏற்றப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. பேரன்பு கொண்டவர்களும் இருக்காங்க, பெரும் கொடூரம் மனம் படைத்தவர்களும் இருக்காங்க. மக்கள் வரிப்பணத்தை ஆடபாடமாக செலவு செய்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்து மக்கள் தேவைக்காக போய் நிற்கும் பொழுது காலால் எட்டி உதைத்து அந்த மக்களை காரி உமிழ்ந்து அவர்களையே கேள்விக்குறியாக்கக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்று இருக்கிற சூழ்நிலையில் மக்கள் நேர்மையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். அவன் அப்படி பண்ணுறான், இவன் இப்படி பண்ணுறான், இவன் திருடி திங்கிறான், அவன் அப்படி கொள்ளையடிக்கிறான், இவன் இப்படி கொள்ளையடிக்கிறான், எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணுறான், அவனெல்லாம் நல்லா இருக்கான், நான் என்ன சின்ன தவறு தானே பண்ணிட்டேன், என்ன பெருசாவா பண்ணிட்டேன் அப்படின்னு தான் செய்த காரியத்திற்கு, அந்த கர்ம வினைக்கு, அந்த ஒரு தவறான செயலுக்கு இங்கே நியாயம் கற்பிக்கக்கூடியவர்களாக மனிதர்கள் உருவாகிவிட்டார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கெட்டவர்களை கைகாமிக்கிறார்கள். கெட்டவர்களை கைகாமிச்சு நீயும் கெட்டு நாசமாக போக போறியா, அவன் அப்படியே இருக்கான்னா நீயும் அப்படி போக போறியா, அவன் மண்ணை திங்கிறானா நீயும் திங்க போறியா, அவன் கல்லை திங்கிறான்னா நீயும் திங்க போறியா? அவன் மலத்தின் மீது படுத்து உறங்குகிறான் என்றால் அவனுடன் சேர்ந்து பிறழுகிற என்னுடைய புத்தி என்னவாக இருக்கும் என்று பார்த்து கொள்ளுங்க. இப்படி தான் மனிதர்களுடைய புத்தி தடுமாறிக்கொண்டும் தடம் மாறிக்கொண்டும் பல்வேறு விஷயங்களில் பணம், காசு, பொருள் சேர்க்கை என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இங்கே வாழக்கூடிய மனிதர்களை சுரண்டி திங்கக்கூடிய கூட்டம் உருவாகி கொண்டே இருக்கிறது. அரசியலின் அடித்தளம் கட்டமைப்பே அப்படி உருவாகிவிட்டது. அதுவும் இந்த ஏறத்தாழ இந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழக மக்கள் படக்கூடிய சொல்லனா துயர்களை நீங்கள் தினம் தினம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சாலைகளில் பார்க்கலாம். வீட்டை விட்டு இறங்கி வந்தீங்கன்னா அந்த சாலையை பாருங்கள். எத்தனையோ வரி போட்டாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. ஆனால் தன்னை போல் யாரும் இல்லை என்று மாறுதட்டி கொண்டு நியாயம் பேசுகிறார்கள். இந்த உலகத்தையே காக்க வந்த இரட்சகனைப் போல் அவர்கள் வேடதாரியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருக்கும் இந்த சமூகத்தில் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த சமூகம் எப்படி யோசிக்கும்? கெட்டதைத்தான் யோசிக்கும். இப்படித்தான் தீய சக்திகளும் தன்னை போல யாரும் இல்லை என்று மாறுதட்டி கொண்டு உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து உங்களுக்காக பணிவிடை செய்யக்கூடியதாக நடித்து பிறகு உங்களையே கபலகீரம் பண்ணக்கூடிய பெரும் பாவத்தை நீங்கள் கையேந்தாதீர்கள். ஏனென்றால் சண்டாளர்கள் நல்லவர்களைப் போல் உள்ளே வருவார்கள், நாச வேலை செய்து மொத்தமாக அழித்து விடுவார்கள். அப்படித்தான் தீய சக்திகளை நோக்கி நாம் செல்லக்கூடிய ஒவ்வொரு செயலும் அதை போன்றுதான் இருக்கும். அவன் அழியணும், இவன் அழியணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணுங்கிறக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, என்னென்னமோ பழி பண்ணுற பழி கிளி என்னென்னவோ பண்ணுறாங்க. அதெல்லாம் சொல்லணும்னா வாயிலே சொல்லக்கூடாது. நம்மெல்லாம் தெய்வத்துடைய அனுகிரகத்தில், தெய்வத்தையுடைய வேண்டுதலில் நம்மை அணுகக்கூடியவர்கள் அடியார்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரே தொண்டு என்ன என்றால், தாயே மாசாணி, இந்த குடும்பம் நம்மக்கிட்ட வந்திருக்குது, அவங்களுடைய வேண்டுதல் இது, தயவு கூர்ந்து இந்த பிள்ளைகளின் வேண்டுதலை ஏற்று அவர்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்து அவர்களுடைய வாழ்க்கையும் குடும்பமும் அவர்களுடைய எதிர்காலமும் பிள்ளைகளின் எதிர்காலமும் வருங்கால சந்ததியினர்களும் தலைத்தோங்க வேண்டும் என்று தான் நாம் வேண்டுகிறோம். அந்த கண்ணீர் மல்க நாம் உண்மையாக சில அற்புதமான பரிகாரங்களை செஞ்சு தாயை குளிர்வித்து நாம் கேட்கும் பொழுது மனமுவந்து வந்து தாய் நிச்சயமாக அனைவருக்கும் நற்கதியை கொடுக்கிறார், நற்பாதையை காட்டுகிறார். நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து சொல்கிறேங்க, நமக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு ஒரு கண்ணு போகணுங்கிற அந்த எண்ணம் தான் தீய சக்தியின் வழியில் போகக்கூடியவர்களுடைய பாதையாக இருக்கிறது. நீங்கள் ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை துன்புறுத்தவே அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வளர்ச்சி பாதையில் சென்று இன்னும் நீங்கள் முன்னேறி போகும் பொழுது நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கக்கூடாது, யாரெல்லாம் பகைவர்களாக நினைத்தீர்கள் என்றோ அவர்கள் கண்ணுக்கே தெரியாத தூரத்திற்கு போய்விடுவார்கள். ஏனென்றால் நேர்மறையாக எண்ணக்கூடிய எண்ணங்களும் உழைக்கக்கூடிய உழைப்பும் தெய்வத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் உங்களை உயர்த்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஆரோக்கியம், பொருளாதாரம், கல்வி, அறிவு, ஆன்றோர் சான்றோர், சமூகத்தின் அந்தஸ்து, பதவி, பதவியில் கிடைக்கக்கூடிய அத்தனை நல் விஷயங்களையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக படிப்படியாக உயர்ந்து வானளாவிய உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் பொழுது இவர்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாத கடுகை விட மிக சிரித்து போகக்கூடிய மனிதர்களாக ஆகிவிடுவார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் அப்படி ஒரு மனிதர்கள் நம்மளை சுற்றி இருந்தாங்களா அப்படிங்கிறதே உங்களுக்கு நினைவில் இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் தெய்வம் உங்களை அவ்வளவு உயரத்தில் கொண்டு போய் வைத்து உங்களை அழகு பார்க்கக்கூடிய சக்தி தெய்வ சக்திகிட்டத்தான் இருக்கிறது. அதனால் எந்த காரியத்திற்கும் தெய்வ சக்தியை மட்டும் அணுகுங்கள். தீய சக்தியின் பக்கம் போக போகவே போகாதீங்க. அது எப்பொழுதும் துடைத்தெறிந்து முடியாத ஒரு கரையை உங்கள் மேல் படிய வைத்துவிடும். முதுகில் ஏறிவிட்டால் அதை நீங்கள் இறக்கி விடவே முடியாது. உங்களை சுற்றி சுற்றி வந்து கடைசியில் உங்களையே கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு கொடூரமான செயலை அந்த தீய சக்தி செய்துவிடும். உங்கள் வம்சாவளியை நினைத்து பாருங்கள். குடும்பத்தை, குழந்தை குட்டிகளை, பிறக்கப் போகிற அடுத்த தலைமுறையை நினைத்து பாருங்கள். இது எல்லாம் கால் பதித்து விட்டால் ஏழு ஏழு தலைமுறை தாண்டியும் கூட இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் சில குடும்பங்கள் எல்லாம் சொல்லனா துயரத்துக்கு ஆளாகி கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் யாரோ ஒருத்தர் முன்னோர் ஒரு அறிவீனத்தில் தீய சக்திகளை இந்த குடும்பத்துக்குள்ளே இழுத்து கொண்டு வந்து வச்சுட்டு இருப்பாங்க. அது போவே போகாது. இருக்கிறவங்களை எல்லாம் வாட்டி வதைத்து ஒரு வழி பண்ணிவிடும். பாவம் இந்த குழந்தைகளுக்கு தெரியாது, நம்ம தாத்தா பண்ணார், தாத்தாவோட அப்பா பண்ணார், முன்னோர் பண்ணாங்கலாம் தெரியாது. அது வந்து உட்காந்துட்டு எல்லாத்தையும் ஆட்டி படைக்கையில் இவர்கள் சொல்லனா துயருக்கு ஆளாகி சொந்த வீடு, வாசல், சொத்து, சுகம், நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாத்தையும் இழந்து தவித்து நடுத்தெருவிற்கு வரக்கூடிய ஒரு சூழலை இது உருவாக்கிவிடும். மிகப்பெரிய சாம்ராஜ்ய அரண்மனைகளும் ஜமீன்களின் அரண்மனைகளும் சிற்றரசர்கள் பேரரசர்களுடைய குடும்பங்களும் இன்னைக்கு தவிடுபொடியாக காணாமல் போய்விட்டதற்கு காரணம் இந்த மாதிரியாக பின்புறத்தில் வந்த இந்த தீய சக்திகளின் செயல்பாடுகள் தான். எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திற்கும் தீய சக்திகளை நாடி தீய சக்திகளின் உதவியுடன் ஏதாவது நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை பண்ணிவிடலாம் என்று மட்டும் நீங்கள் நினைத்து அந்த பாதையில் செல்லாதீங்க. உங்களுக்கு தெரிந்ததை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடியதை செய்யுங்கள். நேர்மறையாக வாழுங்கள், நேர்மையாக வேலை செய்யுங்கள், நேர்மையாக தொழில் செய்யுங்கள், நேர்மையாக வியாபாரம் செய்யுங்கள். அனைத்திலும் ஒரு நேர்மை இருக்கட்டும். அனைத்தையும் தெய்வத்திடம் ஒப்படைத்து விடுங்கள். குலதெய்வத்தை வணங்க, முன்னோரை வணங்க, தாய் மாசாணியை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். எந்த தீய சக்தியும் தாயிடம் வெல்லவே முடியாது. ஏனென்றால் அவள் அமர்ந்திருப்பதே சுடுகாட்டில்தான். தன்னுடைய ஆட்சியே அங்கே இருந்துதான் அவள் ஆரம்பிக்கிறாள். அதனால் எவன் வந்தாலும் வாங்கடா, இங்கே தானே வரப்போகிறீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் அவள் உக்கிரத்தின் உச்சமாக இருந்தாலும் கருணையுடன் அனைத்து பக்தர்களையும் குழந்தை போல் கரங்களில் ஏந்தி பாதுகாக்கிறாள். தாயிடம் வாருங்கள், நிச்சயம் மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.